அம்மையார் ஜெயலலிதா பாணியிலே ஆட்டத்தை ஆரம்பித்த எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய கடல் போன்ற இயக்கம் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அந்த இயக்கம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் எதிர்கொண்டு எதிர்கொள்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையிலே தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் என்பது நடைபெறுவதற்கு இன்னும் ஒரு நான்கு ஐந்து மாதங்கள் மட்டும்தான் இருக்கு. தற்போதிருந்தே அரசியல் களம் என்பது நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். குறிப்பாக விஜய் தமிழக வெற்றி கழகம் கட்சி மூலமாக அரசியல் இறங்கிய பிறகு திமுக மற்றும் அதிமுகவிற்கு அது போட்டியாக மாறி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். விஜயின் வருகை ஆளும் கட்சியான திமுகவிற்கு பெரிய சிக்கலாகவே மாறியிருக்கு. அதே சமயம் திமுகவை தோற்கடிக்க அதிமுக மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விஜயுடன் கூட்டணி அமைக்க தொடர்ந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக கூட செய்திகள் என்பது ஒரு காலத்திலே பரவிக்கொண்டு, ஆனால் விஜய் முதல்வர் வேட்பாளராக இருக்கும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி என தமிழக வெற்றி கழகம் திட்டவட்டமாக கூறிக்கொண்டிருக்கிறது. அதே சமயம் அதிமுகவின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையன் சமீபத்தில் விஜய் கட்சியில் இணைந்த பிறகு அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளிகள் பலரும் தொடர்ந்து விஜய் கட்சியில் இணைந்த இணைந்த வண்ணம் இருப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அப்படி எதுவும் நடக்கல அப்படின்னு தான் சொல்லியாகணும். இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் புதுமுகங்கள் ஐம்பது பேருக்கு அதிமுகவில் சீட் என்பது வழங்கப்பட்டது. அதில் பழனிசாமியின் தீவிர விசுவாசிகள் பதினைந்து பேர் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். வரும் சட்டசபை தேர்தலில் எழுபத்தைந்து புதுமுக வேட்பாளர்களை களம் இறக்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. தேர்தலுக்கு பின்பு தொங்கு சட்டசபை உருவாகும் நிலை ஏற்பட்டால் எம்எல்ஏக்கள் விலை போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் விசுவாசிகளுக்கு அதிகமான அளவிலே வாய்ப்பு வழங்க எடப்பாடி பழனிசாமி திட்டமிட்டிருக்கிறார். கடந்த லோக்சபா தேர்தலில் பணம் படைத்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள் சிலரை தேர்வு செய்து போட்டியிடும்படி பழனிசாமி வலியுறுத்தினார். ஆனால் தோல்விக்கு பயந்தவர்கள் தயங்கியிருந்தாங்க. இதனால் தகுதியான வேட்பாளர்கள் இல்லாமல் சில தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடத்துக்கு தள்ளப்பட்டது. ஜெயலலிதா பாணியில் லோக்சபா தேர்தலில் போட்டியிட தயங்கியவர்களுக்கு சட்டசபை தேர்தலில் வாய்ப்பு தரக்கூடாது என்பதில் எடப்பாடி பழனிசாமி மிக உறுதியாகவே இருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். அதே சமயம் லோக்சபா தேர்தலில் தோல்வியடைந்த வேட்பாளர்களில் பதினைந்து பேர் வரை சட்டசபை தேர்தலில் களம் இறங்க வாய்ப்பு இருக்கிறதா. மாவட்ட செயலாளர்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் ஒரு சிலரை தவிர மற்ற அனைவருக்கும் சீட் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. இந்த தேர்தலில் முப்பத்தைந்து தனி தொகுதிகளில் அதிமுக போட்டியிட திட்டமிட்டிருக்கு. ஜெயலலிதா பாணியில் வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணப்பு எடப்பாடி பழனிசாமி தற்போது ஆலோசித்து வருவதாகவும் அதற்குரிய முடிவுகள் என்பது எடுக்கப்பட்டு விட்டதாகவும் கூட தற்சமயம் செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாக சொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே விஜயுடைய வருகை என்பது இருப்பதால் தொங்கு சட்டசபை உருவாவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் காரணமாக எம்எல்ஏக்கள் ஒருவேளை விலை போய்விட்டால் என்ன செய்வது? அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அடுத்த கட்சியினர் பணம் என்பது கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் விலை போய்விட்டால் என்ன செய்வது என சொல்லித்தான் தற்போது ஜெயலலிதா பாணியிலே எடப்பாடி பழனிசாமி களம் இறங்கி இருக்கிறாராம். அதுவும் எழுபத்தைந்து புதுமுக வேட்பாளர்களை, அதுவும் இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வேலைப்பாடுகளில் எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த வேட்பாளர்கள் யார் யாருன்னு தேர்வு செய்யக்கூடிய வேலைப்பாடுகளில் மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம்.
ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.